சற்று முன் ஆளுநருக்கு வக்காலத்து வாங்கிய ஜனாதிபதியின் பதவி பறிப்பு, உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, மிரண்டு போன பாஜகவினர். அதாவது ஆளுநர் குடியரசுத் தலைவர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் காலக்கெடுவை நிர்ணயம் செய்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்துதான் இந்த விவகாரத்தில் 14 கேள்விகளை கொண்ட ஒரு விளக்க குறிப்பை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அளித்திருந்தார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வரும் நிலையில் தமிழ்நாடு அரசு இதில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. அதில் குடியரசுத் தலைவரின் விளக்க குறிப்பிற்கு பதிலளிக்காமல் திருப்பி அனுப்ப வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு கூறியிருக்கிறது. மேலும் தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட பல மசோதாக்களுக்கு alunar Ravi ஒப்புதல் அளிக்காமல் நிலுவையில் வைத்திருந்தார். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் நிலுவையில் இருக்கும் மசோதாக்கள் விவகாரத்தில் தமிழக அரசுக்கு சாதகமான தீர்ப்பை வழங்கியது. அதேபோல் சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர்கள் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடுவை நிர்ணயித்தும் தீர்ப்பளித்தது. இது மிக மிக முக்கியமான தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தீர்ப்பை அப்போது துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் கடுமையாக விமர்சித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இது தொடர்பாக 14 கேள்விகளை எழுப்பியிருந்தார். குறிப்பாக ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவரின் அதிகாரம் குறித்து இடம்பெற்றுள்ள அரசியல் சாசன பிரிவின் 200 மற்றும் 201வது பிரிவுகள் சுட்டிக்காட்டி திரௌபதி முர்மு கேள்வி எழுப்பியிருந்தார். இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் கடந்த ஜூலை 22ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு அதை விசாரித்து அன்றைய தினம் விசாரணையில் இந்த வழக்கில் அனைத்து மாநில அரசுகளும் பதிலளிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளது. இதற்கிடையேதான் தமிழக அரசு இந்த விவகாரத்தில் தாக்கல் செய்துள்ள பதில் மனு குறித்த தகவல் வெளியாகி உள்ளது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு தொடர்பாக குடியரசுத் தலைவர் கேள்விகளுக்கு எதிராக தமிழக அரசு இன்று பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. அதில் குடியரசுத் தலைவர் விளக்க குறிப்புக்கு பதிலளிக்காமல் திருப்பி அனுப்ப வேண்டும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. குடியரசுத் தலைவரின் விளக்க குறிப்பு ஏற்கனவே உள்ள சட்டத்தை சீர்குலைப்பதாக இருப்பதாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மீறுவதற்காக செய்யப்பட்ட மேல்முறையீடு போலவே தெரிவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனால் விளக்க குறிப்பை பதிலளிக்காமல் திருப்பி அனுப்ப தமிழக அரசு தனது பதில் மனுவில் கூறியிருக்கிறது. அதற்கு முன்னதாக இன்று மாலைதான் கேரள அரசு இந்த விவகாரத்தில் பதில் மனு தாக்கல் செய்திருந்தது. கேரள அரசும் குடியரசுத் தலைவரின் 14 கேள்விகள் கொண்ட விளக்க குறிப்புக்கு பதிலளிக்காமல் திருப்பி அனுப்ப வேண்டும் என கூறியிருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் தமிழ்நாடு அரசும் அதையே வலியுறுத்தி பதில் மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வரும் பட்சத்தில் இதில் முக்கியமான வாதங்கள் நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த தீர்ப்பு தமிழக அரசுக்கு சாதகமாக வரும் பட்சத்தில் alunar Ravi உறுதியாக நீக்கப்படுவார்.
மேலும் ஆளுநருக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வந்த ஜனாதிபதியின் பதவியும் இதன் மூலம் பறிக்கப்படும். இதற்கு எடுத்துக்காட்டாக உச்சநீதிமன்ற தீர்ப்பு பாஜக தலைமைக்கு ஒரு பாடமாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஆளுநருக்கு வக்காலத்து வாங்கிய ஜனாதிபதியின் பதவி பறிப்பு, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.